போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, அண்ணார் அமுத கடலே போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, இலை மலையானே போற்றி போற்றி. உட்காருங்க ஐயா, நீங்கள் போடுங்க, சொல்லும்போது போடுங்க. நான் போடுறேன் நான் போடுறேன் போடுறேன். எல்லாம் அல்ல காசி விசாலாட்சி உடனுரை காசி விஸ்வநாத திருவடிகளை மனமொழி மெய்களால் வணங்கியும், எல்லாம் அல்ல கோட்டை திரிபுர சுந்தரி உடனுரை பிரம்மேஸ்வர திருவடிகளை மனமொழி மெய்களால் வணங்கியும், சிவமடத்தின் கோடைக்கால சிறப்பு வகுப்பு முதல் நாள் இன்று நமக்கு ஞான வேள்வியை நம்மளோடு சிந்திப்பதற்காக வந்திருக்கும் ஐயா பேராசிரியர் அவர்கள் சோளிங்கர் சு லட்சுமணையா அவர்கள் திருவடிகளை, அவர் துணையார் திருவடிகளையும் மனமணி மெய்களால் வணங்கியும், அத்தனைக்கும் மேலாக தமிழ்நாட்டிலிருந்து பல பகுதியிலிருந்து வந்திருக்கும் அத்தனை அடியார்களோடும் நம்ம சிவமடத்து அடியார்களையும் மனமொழி மெய்களால் தனித்தனியே தொட்டு தொட்டு வணங்கி இந்த சைவ சித்தாந்த முதல் நாள் வகுப்புக்கு வருக வருக என்று வரவேற்று மகிழ்கின்றோம். ஐயாவோட அறிமுகம். இந்த சிவமடம் உருவாகிறதுக்கு ஐயா தான் ஒரு காரணம். இந்த சிவமடம் கட்டுறதுக்கு கால்கோள் விழா நடத்தியவர் இவர் தான். ஏன்னா அதுக்கு முன்னாடி சிவ சைவ சித்தாந்த வகுப்பு அரசினர் பெண்கள் மேல்நிலையில் பள்ளியில் நடத்திட்டு வந்தோம். அதுக்கப்புறம் இந்த இடம் கிடைக்கப்பட்டது. அப்போ அந்த கால்கோள் விழா ஐயா வந்து பூஜை பண்ணி தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து இந்த இது பண்ணோம். திருவாவடுதுறை ஆதீனத்தில் மொத்தம் நூற்றி பதினஞ்சு மையங்கள் இருக்கிறது. நம்ம திருப்பத்தூர் மையத்துக்கு மட்டும்தான் சொந்த கட்டிடம் இருக்கிறது. அது திருவருளின் ஒரு பெரும் கருணை. ஐயா வந்து இரண்டாண்டு காலம் வந்து எங்களுக்கு இரண்டாண்டு காலம் நாலு ஆண்டுகள் வந்து சைவ சித்தாந்த வகுப்பு நமக்கு எடுத்தார். அதற்கு பின்னர் அவருக்கு தமிழில் பள்ளியில் தமிழ் பேராசிரியர் இருந்து போன ஆண்டு சென்ற ஆண்டு தான் அவர் ஓய்வு பெற்றார். சித்தாந்தம் நல்ல ஞானம் பெற்றவர். இன்றைக்கி அவர் சந்திக்கக்கூடிய பாடல் வந்து திருக்களிற்றுப்படியார். அவருக்கு இது அறிமுகம். இவர் தான் ஐயா வந்து தமிழ் பேராசிரியர், நாலாண்டு காலம் நம்ம திருப்பத்தூருக்கு சைவ சித்தாந்த பேராசிரியராக இருந்தவர். தற்பொழுது வந்து திருமந்திரம் வகுப்பு ஒவ்வொரு மாதமும் முதல் ஞாயிற்றுக்கிழமை திருமந்திரம் வகுப்பு ஐயா எடுக்கிறார். காலையில் ஒன்பதரைலேருந்து ப பத்துலேருந்து மாலை நாலரை மணி வரைக்கும் எடுக்கிறாரு. ஒவ்வொரு நாளும் முதல் ஞாயிற்றுக்கிழமை. ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை சித்தாந்த வகுப்பு நடக்குது, திருவாவடுதுறை ஆதீன சித்தாந்த வகுப்பு. நாலாவது ஞாயிற்றுக்கிழமை திருவாவடுதுறை ஆதீன திருமுறை வகுப்பு இங்கே நடைபெறுது. மூணாவது ஞாயிற்றுக்கிழமை திருவாசகம் முற்றோதல் பண்ணுறோம். இதுதான் இந்த மடத்தோட சிவமடத்தோட இந்த மடத்தோட எல்லா நிகழ்ச்சியும் வந்து சிவமடம் திருப்பத்தூர்னு போட்டிங்கன்னா உங்கள் யூடியூப்பில் வரும் நிகழ்ச்சி, நீங்கள் பார்த்துக்கலாம்.
அதே மாதிரி புத்தகம் வராத யாராவது இருக்கிறாங்களா? இன்றைக்கி நடத்துகிற பாடத்தில் புத்தகம் வராதவங்க இருந்தால் புத்தகம் வந்து உங்களுக்கு கேட்டு வாங்கிக்கோங்க, கொடுத்துட்றோம். சரிங்களா? சரி, இப்போ நம்ம சிவமடத்தின் சார்பாகவும் நம்ம வந்திருக்கும் அத்தனை அடியார்கள் சார்பாகவும் நம்ம பேராசிரியர் அவர்களுக்கு ஐயா கூபதியா மாலை போடுங்க, மாலை போடுங்க, மாலை அணிவித்து சிறப்பு செய்கிறோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா ஐயா மட்டும் போடு. ஆ ஆ போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி, மன்னா போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. நம்ம ஜெயக்குமார் ஐயா நம்ம மடத்தின் சார்பாக ஐயாவுக்கு சிறப்பு செய்வார்கள். போகலாமா? சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா
எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, அண்ணாமலை அண்ணா போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
ஊத் என்னொரு ஆனாய் போற்றி, ஊத்தங்கரை நிறுத்திங்க. கைலை மலையானே போற்றி. அடுத்தது ஊத்தங்கரை மையம் சார்பாக நம்ம சண்முக ஐயா ஐயாவுக்கு சிறப்பு செய்கிறார்கள். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்
தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி.
நமது சிவமடத்தினுடைய நிறுவனர் மரியாதைக்குரிய ஐயா மயில்வேல் அவர்களுக்கு எங்களது ஊத்தங்கரை சிவனடியார் திருக்கூட்டத்தின் சார்பாக பொன்னாடை போற்றப்படுகிறது.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, அண்ணாமலையமண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம். ஊத்தங்கரை திருமுறை சித்தாந்த வகுப்பின் சார்பாக ஐயா அவர்களுக்கு இந்த ஆடையை அணிவிக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, அண்ணாமலையமண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி.
சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
திருச்சிற்றம்பலம். ஊத்தங்கரை சைவ சித்தாந்தம் திருமுறை வகுப்பின் சார்பில் ஐயா அவர்களுக்கு இந்த ஆடையை அணிவிக்கிறோம். ஐயா மயில்வேல் ஐயா அவர்களுக்கு. ஊத்
உடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி.
ஊத் ஊத்தங்கரை அடிய இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து அடியார் பெருமக்கள் பொன்னார் திருவடிகளை வணங்கி ஊத்தங்கரை திருமுறை சா சித்தாந்த சார்பில் ஊத்தங்கரையுடைய வகுப்பு தொடங்கிறதுக்கு மூல காரணமாக இருந்ததே திருப்பத்தூர் மையம்தான். நாங்கள் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வேலூர் போயிட்டு சித்தாந்த வகுப்பு சேர்ந்துருந்தோம். அங்கேருந்து தொடர்ந்து திருப்பத்தூர் வந்தோம். திருப்பத்தூரில் சேர்ந்து பயில் பயிற்சி பெற்று ஊத்தங்கரில் ஒரு தொடங்க வேண்டும்னு தொடங்கணும்னு சொல்லிட்டு ஐயா கிட்ட கேட்டோம். ஐயா நீங்கள் தாராளமாக செய்யுங்க அப்படின்ட்டு திருவாவடுதுறை ஆதீனத்தின் மூலியமாக எங்களுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தாரு. அதை தொடர்ந்து இன்றைக்கி வரைக்கும் ஒரு பதினைந்து ஆண்டு காலம் சித்தாந்த வகுப்பு, பத்தாண்டு காலம் திருமுறை வகுப்பு நடந்துக்கிட்டு இருக்கு. சீரும் சிறப்போடு நடக்கிறதுக்கு காரணமே திருப்பத்தூர் மடம்தான். தமிழ்நாட்டில் இருபத்தி நாலு கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீனத்தினுடைய இருபத்தி நாலாவது குருமகா சன்னிதானுடைய திருவடிகளை வணங்கி இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஒரு திருவாவடுதுறை ஆதீனம் மடத்தை கிளை மடம்னு சொல்லலாம் திருப்பத்தூர் மடத்தை. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் யாருமே செய்திருக்க மாட்டாங்க. இறைவனுடைய திருவருள் அவருக்கு கிடைச்சதுனால தான் பரிபூர்ணமாக இந்த மடத்தை நிறுவி இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நூற்றி பதினஞ்சு நூற்றி இருபது மையங்கள்லேயே முதன்மையான ம மடமும் திருப்பத்தூர் ம சைவ சித்தாந்த மடம் தான். அப்படிப்பட்ட ஒரு இதை நாங்கள் சொல்லிக்கிறதுல எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. இறைவனுடைய திருவருள் அவருக்கு பரிபூர்ணமாக கிடைச்சிருக்கு. இது போல் மேலும் மேலும் நிறைய வகுப்புகளை தொடங்கி நடத்தணும். அவருக்கு இறைவன் அருள் புரியணும், நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமும் ஐஸ்வர்யமும் கொடுக்கணும். அதுக்கு நம்ம எல்லாரும் ஒத்துழைப்பு. நாங்கள் ஊத்தங்கள் இருந்தாலும் அவர் எப்போ கூப்பிட்டாலும் எப்போ செய்தாலும் நாங்கள் வரதுக்கு ரெடியாக இருக்கிறோம், வந்துக்கிட்டு தான் இருக்கிறோம். நீங்களும் அவருக்கு முழுமையான ஒரு ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஒத்துழைப்பு கொடுத்தால் இன்னும் இந்த மடம் மேலும் மேலும் வளரும். தமிழ்நாட்டில் ஒரு மடம் திருவாவடுதுறை ஆதீனத்துக்கு அடுத்தபடியாக இருக்குதுன்னா த திருப்பத்தூர் சிவமடம் தான். அதில் நம்ம பெருமையாக சொல்லிக்கலாம், எங்கே வேணாலும் பெருமையாக சொல்லிக்கலாம். அந்த பெருமை வந்து இறைவன் நமக்கு கொடுத்துருக்குறோம் சொல்கிறதுக்காக. அப்படிப்பட்ட திருவடியை ஐயாவுடைய திருவடியில் வணங்கிறது பெரிய பெரிய பாக்கியமாக இருக்குது. திருச்சிற்றம்பலம்.
நம்ம சிவமடம் கட்டிகிட்டு இருக்கும்போது மயில்வேலையாவுடைய நண்பர், நான் யார் என்னன்னெலாம் தெரியாது, அந்த சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அந்த கூலி ஆட்களுக்கெல்லாம் பணம் தரணும். அவரை கூப்பிட்டு இந்த பணத்தை வாங்கிட்டு போடா அப்படின்னு சொன்னார். அவர் அவ்வளோ தூரத்தில் போய் நின்றுக்கிட்டு மயிலையிலவே அந்த பாசத்தோடு ஒரு முறை மறைச்சி பார்த்து, உங்கள்கிட்ட நான் பணம் கேட்டேனா எல்லாம் வாங்கிக்கிறேன் போன்னு சொன்னார். அது மாதிரி ஒரு நட்பு நான் எங்கேயுமே பார்க்கல. இங்கே மயில்வேல் ஐயா கிட்ட தான் பார்க்குறேன். சிவாய நம, சிவாய நம.
மடத்தை சார்பாக நம்ம சிவமடத்தின் சார்பாக ஐயாவுக்கு நம்ம இந்த பொன்னாடை போர்த்தி மகிழ்கிறோம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
ஊத்தங்கரை அமைப்பாளர் அவர் திரு கேசவன் ஐயா அவர்களுக்கு நம்ம சிவமடத்தின் சார்பாக இந்த சிறப்பு செய்யப்படுகிறது.
தென்தில்லை மன்றுனுள் ஆடி போற்றி என்றனக்கு ஆரமுதம் ஆனாய் போற்றி. ஆரூர் அமர்ந்தரசே போற்றி சீரார் திருவையாரா போற்றி.
ஆம்பூர் ஆம்பூர் அமைப்பாளர் பக்தவச்சலையா அவர்களுக்கு சிறப்பு செய்யணும். வாங்க. ஆம்பூர் திருமுறை அமைப்பாளர் திருவாரூர் ராஜன் அமைப்பாளர் ஐயா வாங்க. சண்முக ஐயா இருங்க.
தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி.
ஊத்தங்கரை சண்முக ஐயா அவர்களுக்கு நம்ம சிவமடத்தின் சார்பாக இந்த சிறப்பு செய்யப்படுகிறது.
காவாய் கனகத்திரளே போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஐயா நீங்கள் ஏதாவது பேசுகிறீங்களா?